நித்தமும் என்னை பகைக்கிறவர்கள் என் தலைமயிரிலும் அதிகமாக இருக்கிறார்கள். எனக்கு வீணாக சத்துருக்களாகி என்னை ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறவர்கள் பலத்திருக்கிறார்கள். நான் எடுத்துக்கொள்ளாததை திரும்பி கொடுக்க வேண்டியதாக இருக்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு அநேக நேரங்கள் நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? ஆமென். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்காண்டி ஒரு வார்த்தை சொல்லுகிறார். என் சத்துருவுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையால் எண்ணெயால் அபிஷேகம் பண்ணும் என்று சொல்லி அன்றைக்கு சங்கீதக்காரன் தாவீது சொன்னது போல அவர் சொன்ன வார்த்தை, என் ஜீவனால் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொல்லி அவர் வார்த்தை சொன்னார். நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம், உங்களை பார்க்கிறவங்க தலைமையில் அதிகமாக இருக்கலாம், உங்களுக்கு சத்துருக்கள் வீணாக உங்களுக்கு சத்துருக்களாகி உங்களை ஒழித்து கட்ட வேண்டும் உங்களை வளர்த்திருக்கலாம். நீங்கள் எடுத்துக்கொள்ள நீங்கள் எடுத்துக்கொள்ளாததை நீங்கள் எடுத்துக்கொண்டேன்னு சொல்லுகிற ஒரு கூட்டம் இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் சொல்கிறார், இதெல்லாம் எதற்கு இந்த சோதனை வரும் என்று சொன்னால் உன்னை நல்லா வைக்கப் போகிறேன், அதற்காக தான் இந்த சோதனை வருகிறது. அந்த சோதனையிலே நான் உனக்கு ஜெயத்தை தருவேன், உனக்கு நல்லது செய்வேன் என்று சொல்லி அவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குறுதியை நம்புங்க. கர்த்தர் உங்களுக்கும் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.